இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் யோகா நாயகன் சார்பாக எப்போதும் போல வணங்கி பயிற்சியை தொடர தயாராகிட்டோம். இப்போ நம்மளுடைய யோகாவுள்ள சிறப்பான யோகா தலைவர் ரவி அவர்கள் பயிற்சி எடுக்கிறது மார்ஜரி ஆசனம். ஆமாம், அதை பூனை தெரியும் உங்களுக்கு, அதோட கிடையாது. ஆசனத்துக்கு வாங்க நண்பா. முதல்ல இப்ப இந்த இடத்துல நம்ம யாரையும் மறக்க முடியாதுங்க. மறக்க முடியாதது யாரு? முருக பக்தர் கிருபானந்த வாரியார் மறக்க முடியுமா? ஒரு முறை அமெரிக்கா சென்று வந்தார். அங்க தங்கியிருக்கும் போது ஒரு அனுபவத்தை ஒரு செகண்ட்ல சொல்றேன். என்னடா நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிற மாதிரி உணவு எழுப்பிடுது, அங்க உள்ள மாடும் தமிழ் தான் பேசுது என்று நினைச்சாரு. அதாங்க உண்மை. இதுல வந்து பசு பசு மாதிரி இருக்கணும். காலை இன்னும் கொஞ்சம் லேசா கையை உள்ள இழுத்து வச்சுக்க ரவி சார், தலைவரே. இப்ப ஞாபகம் வச்சுக்க, மேலே முழுவதும் மூச்சை இழுத்துக்கணும், கீழே குனிஞ்சி உதடு ரெண்டும் ஒட்டி இருக்கணும். இதுல நுரையீரல் எல்லா உறுப்பும் நல்லா வேலை செய்யுங்க. 72 நாடி நரம்புகளும் வேலை செய்யுங்க. இது ஆண்களுக்கு மட்டும் நினைச்சுக்காதீங்க, பெண்களுக்கும் ஞாபகங்க. ஆமா, வலியுறுத்தி செய்யக்கூடாது, அதையும் சொல்லிடுறேன். ஏதாச்சும் லேசா செஞ்சா நிறுத்திடணும் ஆசனத்தை, இதான் முக்கியம். நாங்க ஏன்னா யாரும் செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொல்றது இல்லை. ஆசனம் யாரும் செஞ்சாலே எல்லாமே ஓடி போயிடும். ஆமா, அதுக்கு தான் சில இதில் புக்கில் போட்டிருப்பாங்க இவங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. ஆனா ஆசனத்துக்குள்ள வந்துட்டா நீங்க ஆசனத்தினுடைய தொடர்பு உள்ளவராகிறீங்க, முருக பக்தர் ஆகிடுறீங்க. அப்போ உங்களுக்கு எந்த தொல்லையும் வராதுங்க. அதான் உண்மை, நாங்கண்ட உண்மை. அது தொட்டு இதை நான் சொல்லுறதை யாரும் செய்யக்கூடாதுங்கிறத. இப்ப நேரத்தை முன்னிட்டு மயக்கம் வர வாய்ப்பு இருக்குங்க, அது உண்மை. அது ஏன் மயக்கம் வருதுன்னா என்ன, நீங்க முழுமையா ஆசனத்துக்குள்ள வரல. மயக்கம் வந்துட்டா லேசா நிறுத்தி சிறு சிறு செஞ்சு மயக்கத்தை ஓட்டி விரட்டி அடிக்கணும். இப்ப ஒரு சில வரிகளை நம்ம தலைவர், யோகா தலைவர் ரவி சார் அவர்கள் சொல்லி நிறைவுபடுத்துவார். நன்றி, வணக்கம். நீங்க பேசுங்க ரவி சார்.
உலகத்தில் உள்ள சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நான் யோகா நாகையின் சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் காட்டுக்கே ராஜாவாக சிங்கத்தை பார்த்திருப்பீர்கள். ஆனால் நாகை யோகாவின் ராஜா எங்களுடைய நண்பர் அண்ணன் பட்டமாள் அவர்கள் வந்து எங்கள் யோகா நாகையின் சார்பாக அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சியை பார்த்து எல்லோரும் உடல் ஆரோக்கியமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் வாழ்க நலம் வளர்க யோகா. ஓம் நம சிவாய. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நீங்கள் மட்டும் அமுக்கிறது பிரச்சனை இல்லைங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லி பார்க்க சொல்லுங்க. உணவு மட்டும் கொடுக்கறது பெரிய விஷயம், அது உணவோட சிறந்ததுங்க யோகா. யோகா செஞ்சிட்டாலே அப்படியே உணவு தேவையில்லைங்க, அதான் உண்மை அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனால் நமக்கு சுற்று வட்டாரத்தில் உள்ள உணவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, அதான் உண்மை. உணர்ந்து நான் சொல்கிறேன். அடுத்து விரைவில் உங்களுக்கு.